வணக்கம். அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை. இந்த புதன்கிழமை என்பது புதன் பகவானுக்குரியது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னென்ன ராசிக்கு எப்படி இருக்குதுங்கிறத பூசி மெழுகாமல் வெளிப்படையாக உள்ளது உள்ளபடி சொல்லுகிறோம். இப்பொழுது பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை ரொம்ப நல்லா இருக்கு. மூணு நட்சத்திரத்துக்கும் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தேடித்தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்றது? அன்னை மகாலட்சுமிக்கு, சரஸ்வதிக்கு, அம்மனுக்கு தீபம் போடுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஆயகலைகள் அறுபத்தி நான்கு இருக்கும். புரியுது புரியலங்கிறதெல்லாம் பாயிண்ட் இல்லை, படிங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. மீனம், தனுசு, கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்க மேல பொறாமையும் வைத்தறிச்சலும் ஏகப்பட்டது இருக்குது, திருஷ்டி இருக்குது. அது உங்களுடைய வெற்றியை கொஞ்சம் தடுக்குது. எப்படி மாத்துறது? அம்மனுக்கு, சரஸ்வதிக்கு, மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க. சில மந்திரங்களை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் மலைமகளே போற்றி, அலைமகளே போற்றி, கலைமகளே போற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. குமர கௌரவர் அருளிய சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க. அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க. கோயிலிருந்து படிங்க. பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குறை எழுதியிருக்கிற அபிராமி அந்தாதி புத்தகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் பார் பார்வையில் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. சுகிசிவம் எழுதியிருக்கிறார், பாலகுமார் எழுதியிருக்கிறார், கீவா ஜெகநாதன் எழுதியிருக்கிறார், நிறைய பேர் எழுதியிருக்காங்க. எங்களுக்கு இதுதான் ரொம்ப நல்லா இருக்கு, படிச்சு பாருங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களை, பகல் ஒன்றரை மணி வரை சந்திராஷ்டமத்துடைய பாதிப்பு இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். பகல் ஒன்றரை மணி வரை மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. பகல் ரெண்டு மணியிலிருந்து பரவாயில்ல, மெல்ல மெல்ல நல்ல புத்தியும் மனசும் வரும். பகல் ரெண்டு மணியிலிருந்து அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. பகல் ரெண்டு மணி வரை முக்கிய முடிவு கூடாது, அசைவ உணவு கூடாது, ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை, வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். அன்னை அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க, சரஸ்வதிக்கு, மகாலட்சுமிக்கு, துர்கைக்கு. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் சொல்லரசியே போற்றி, சொல் அரசியே போற்றி, சொர்ணாம்பிகையே போற்றி, சொக்கநாதரே போற்றி. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பார்க்கணும், படிச்சு பார்க்கணும். பத்தே பாட்டு தான் படிங்க. கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் ஏதாவது ஒரு பகுதி கோயிலிருந்து காமணி நேரமாவது படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு சாப்பாடு கொடுங்க. பசுமாடு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, உங்களுக்கு பகல் பன்னெண்டு மணியிலிருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஆனால் அதனுடைய விளைவு பகல் பதினோரு மணியிலிருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். எனவே எங்களை கேட்டால் ரிஸ்க் எடுக்க வேணாம். இன்றைக்கி நாள் முழுக்கவே சந்திராஷ்டமம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, அசைவனம் வேண்டாம். மூணு நட்சத்திரத்துக்கும் திருவாதிரை, ரோஹி, மிருகசீரிடம், புனர்பூசம். எனவே சந்திராஷ்டமம் அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம். எங்களை கேட்டால் இன்னைக்கு காலையிலேருந்தே ரிஸ்க் எடுக்க வேணாம். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை, வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். அன்னை அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க, சரஸ்வதிக்கு, மகாலட்சுமிக்கு, துர்கைக்கு. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் சொல்லரசியே போற்றி, சொல் அரசியே போற்றி, சொர்ணாம்பிகையே போற்றி, சொக்கநாதரே போற்றி. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பார்க்கணும், படிச்சு பார்க்கணும். பத்தே பாட்டு தான் படிங்க. கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் ஏதாவது ஒரு பகுதி கோயிலிருந்து காமணி நேரமாவது படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு சாப்பாடு கொடுங்க. பசுமாடு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறை பலமான பேச்சு சாமர்த்தியம் வெற்றியை தேடி தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்றது? அன்னை மகாலட்சுமிக்கு, சரஸ்வதிக்கு, அம்மனுக்கு தீபம் போடுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஆயகலைகள் அறுபத்தி நான்கு இருக்கும். புரியுது புரியலங்கிறதெல்லாம் பாயிண்ட் இல்லை, படிங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மீனம், தனுசு, கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்க மேல பொறாமையும் வைத்தறிச்சலும் ஏகப்பட்டது இருக்குது, திருஷ்டி இருக்குது. அது உங்களுடைய வெற்றியை கொஞ்சம் தடுக்குது. எப்படி மாத்துறது? அம்மனுக்கு, சரஸ்வதிக்கு, மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க. சில மந்திரங்களை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் மலைமகளே போற்றி, அலைமகளே போற்றி, கலைமகளே போற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க. அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க. கோயிலிருந்து படிங்க. பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதியிருக்கிற அபிராமி அந்தாதி புத்தகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் பார் பார்வையில் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. சுகிசிவம் எழுதியிருக்கிறார், பாலகுமார் எழுதியிருக்கிறார், கீவா ஜெகநாதன் எழுதியிருக்கிறார், நிறைய பேர் எழுதியிருக்காங்க. எங்களுக்கு இதுதான் ரொம்ப நல்லா இருக்குது, படித்து பாருங்க, நல்லது. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. வெற்றி, சந்தோஷம், உயர்வு, பிறவி பலமான தைரியம் நல்லதை தரும். அனுகூலமான எண் ஏழு மூன்று, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அன்னை மகாலட்சுமிக்கு, சரஸ்வதிக்கு, அம்மனுக்கு தீபம் போடுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஆயகலைகள் அறுபத்தி நான்கு இருக்கும். புரியுது புரியலங்கிறதெல்லாம் பாயிண்ட் இல்லை, படிங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மீனம், தனுசு, கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்கள் மேலே பொறாமையும் வைத்தறிச்சலும் ஏகப்பட்டது இருக்குது, திருஷ்டி இருக்குது. அது உங்களுடைய வெற்றியை கொஞ்சம் தடுக்குது. எப்படி மாத்துறது? அம்மனுக்கு, சரஸ்வதிக்கு, மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க. சில மந்திரங்களை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் மலைமகளே போற்றி, அலைமகளே போற்றி, கலைமகளே போற்றி சொல்லிக்கிட்டே இருங்க. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லி மாலை படிச்சு பாருங்க. அபிராமி அந்தாதி படிச்சு பாருங்க. கோயிலிருந்து படிங்க. பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதியிருக்கிற அபிராமி அந்தாதி புத்தகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் பார் பார்வையில் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. சுகிசிவம் எழுதியிருக்கிறார், பாலகுமார் எழுதியிருக்கிறார், கீவா ஜெகநாதன் எழுதியிருக்கிறார், நிறைய பேர் எழுதியிருக்காங்க. எங்களுக்கு இதுதான் ரொம்ப நல்லா இருக்குது, படித்து பாருங்க, நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் வெற்றியை தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை. வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். அன்னை அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க, சரஸ்வதிக்கு, மகாலட்சுமிக்கு, துர்கைக்கு. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் சொல்லரசியே போற்றி, சொல் அரசியே போற்றி, சொர்ணாம்பிகையே போற்றி, சொக்கநாதரே போற்றி. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை படிச்சு பார்க்கணும்.
படிச்சு பாருங்க. பத்தே பாட்டு தான் படிங்க. கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் ஏதாவது ஒரு பகுதி கோயிலிருந்து காமணி நேரமாவது படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு சாப்பாடு கொடுங்க. பசுமாடு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. உங்களுக்கு இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை, அதனால வழிபாடு முக்கியம். அம்மனுக்கு, துர்கைக்கு, சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் நா மகளே போற்றி, நாகதேவியே போற்றி, நந்தகுமாரியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. மனசுக்குள்ள அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம பசுமாடு நாய் காக்கைக்கு பசியாத்துங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது தடுக்கப்படும் உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க. உங்க பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை வெற்றியை தரும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், வீம்பு அதிகம். வழிபாடு முக்கியம். மூணு நட்சத்திரத்துக்கும் மூணு நட்சத்திரமும். அனுகூலமான எண் இரண்டு, வடக்கு பச்சை. உங்களுக்கு இன்னைக்கு நாள் சிறப்பா இல்லை, அதனால வழிபாடு முக்கியம். அம்மனுக்கு, துர்கைக்கு, சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் நா மகளே போற்றி, நாகதேவியே போற்றி, நந்தகுமாரியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. மனசுக்குள்ள அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம பசுமாடு நாய் காக்கைக்கு பசியாத்துங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது தடுக்கப்படும் உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, வீண் வீம்பிற்கு ஜாக்கிரதை. அனுகூலமான எண் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா ஏழு, தெற்கு பச்சை. உங்களுக்கு இன்னைக்கு நாள் சிறப்பா இல்லை, அதனால வழிபாடு முக்கியம். அம்மனுக்கு, துர்கைக்கு, சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் நா மகளே போற்றி, நாகதேவியே போற்றி, நந்தகுமாரியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. மனசுக்குள்ள அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம பசுமாடு நாய் காக்கைக்கு பசியாத்துங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது தடுக்கப்படும் உறுதி.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. சந்தோஷமான நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமல் போகும், திருஷ்டி இல்லாமல் போகும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.